வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதியின் பதவிக்கால நீடிப்பு இலங்கை அரசியலில் ஏற்பட்டுள்ள குழப்பம். ஜீவன் தொண்டமானுக்கு இலங்கை பெருந்தோட்டச் சங்கம் கண்டனம். பதவி விலகுவது குறித்து மனம் திறந்த பிரித்தானிய பிரதமர். திருகோணமலையில் இந்தியாவின் கைத்தொழில் வலயம் ஜெய்சங்கர் உறுதி. பொதுத் தேர்தலில் 130 ஆசனங்களை பெறுவோம். பாதுகாப்பு உயர் பதவிகளை வகிப்போர் குறித்து ஜனாதிபதி முக்கிய தீர்மானம். வெளியாகிய அதிவிசேட வர்த்தமானி சஜித் தரப்பு குற்றச்சாட்டு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் திட்டமிட்டபடி நடத்தப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் இன்னமும் அரசியல் அமைப்பில் உள்ள விதிகளை பயன்படுத்தி ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்ற காலத்தை நீடிக்க அரசாங்கம் முயற்சிக்கும் என்ற ஊகங்கள் குறையவில்லை. முன்னதாக பொது வாக்கெடுப்பு மூலம் மக்களின் ஒத்துழைப்புடன் ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களை 2 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்க வேண்டுமென ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலிதரங்கே பண்டார கருத்துரைத்திருந்தார். எனினும் இந்த கருத்து சொந்த கட்சிகளுக்குள்ளும் எதிர்க்கட்சி தரப்பிலும் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளமையின் மத்தியில் தற்போதைய ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 3/2 பெரும்பான்மையுடன் மட்டுமே நீடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டமா அதிபரின் கருத்தை கேட்பாரா என்ற கேள்வியும் அரசியல் தரப்பில் எழுதப்பட்டு வருகின்றது. அதேவேளை நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் 19வது திருத்தச் சட்டத்தின் மூலம் ஜனாதிபதியின் 6 வருட கால எல்லையானது சர்வசன வாக்கெடுப்பு மூலம் மக்களின் அங்கீகாரம் இல்லாமல் 5 வருடங்களாக குறைக்கப்பட்டது என்ற வாதம் இந்த சந்தர்ப்பத்தில் முன்வைக்கப்படுகின்றது. எனவே 6 ஆண்டுகளுக்கு மேல் பதவிக்காலத்தை நீடிக்க பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டுமென்றால் தற்போதுள்ள 5 ஆண்டு வரம்பை வாக்கெடுப்பு நடத்தாமல் மேலும் ஓராண்டுக்கு நீடிக்க முடியும் என்றும் வாதிடப்படுகின்றது. இந்த நிலையில் அனைத்து சாத்தியமான மற்றும் அசாத்தியமான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா பீட்ரூட் தோட்டத்தில் நீர் வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமானின் நடவடிக்கை இலங்கை பெருந்தோட்ட சங்கம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. சம்பவம் குறித்து விரிவான விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என இலங்கை அரசாங்கம் மற்றும் போலீசாரை பெருந்தோட்ட சங்கம் வலியுறுத்தியுள்ளது. களனிவேலி தோட்டத்திற்கு சொந்தமான நுவரெலியா பீட்ரூட் தோட்டத்தில் கடந்த மாதம் 30ஆம் திகதி நடைபெற்ற தொழிற்சங்க நடவடிக்கையில் தோட்ட தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தொழிற்சங்கமான இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் என்ற ரீதியில் ஜீவன் தொண்டமான் நடவடிக்கை எடுத்திருந்தார். இந்த நிலையில் அச்சுறுத்தல்கள், தந்திரங்கள் மற்றும் சட்டத்தை புறக்கணிக்கும் அமைச்சரின் செயற்பாடுகள் பெருந்தோட்ட சமூகத்தினரிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக பெருந்தோட்ட சங்கம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் அந்த அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சர் ஜீவன் தொண்டமானுக்கும் அவரது சகாக்களுக்கும் பீட்ரூட் தோட்ட தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்தனர். தலைமை நிர்வாக அதிகாரி மற்றும் அவரது குழுவை 4 மணி நேரம் தடுத்து நிறுத்தினர். கோப்பி பயிற்சிகைகளை மேற்கொள்ளும் நடவடிக்கையை நிறுத்துமாறும் இடைநிறுத்தப்பட்ட தொழிலாளர்கள் உடனடியாக மீண்டும் பணியில் அமர்த்தப்படாவிட்டால் தீ மூட்டுவதற்காக அச்சுறுத்தல் விடுத்தனர். அதற்கான காணொலி ஆதாரங்களும் உள்ளன. இலங்கை தொழிற்சங்க காங்கிரஸ் வேலைநிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தது. ஆனால் நிறுவனத்தின் நிர்வாகம் ஒழுக்காற்று விசாரணையின் பின்னர் நெறிமுறையை பின்பற்றுமாறு வலியுறுத்தியது. இக்கட்டான சூழ்நிலையில் களனிவெவி பெருந்தோட்ட முகாமைத்துவ உயர் அதிகாரி அனுரவீரகோன் அமைதி காத்திற்கு பாராட்டுகின்றார். வன்முறை மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையின் வருகையை எதிர்கொண்ட தோட்ட நிர்வாகம் பிரச்சினைகள் தீவிரமடைவதை தவிர்ப்பதற்கு அமைச்சரின் கோரிக்கைகள் தயக்கத்துடன் ஏற்றுக்கொண்டனர். மேலும் நிர்வாக உயர் அதிகாரியொருவர் அச்சுறுத்தலால் மன அழுத்தத்திற்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். பொய்யான தகவல்களை கூறி பொதுமக்களை தவறாக வழிநடத்தியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நீதி கிடைக்கும் வரை பொறுப்புக்கூறலுக்காக தொடர்ந்து வாதிடுவோம் என சங்கம் இலங்கை பெருந்தோட்ட சங்கம் அறிவித்துள்ளது. பிரித்தானிய பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக பதவி விலகுவதற்கான எந்தவொரு தீர்மானமும் இல்லை என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தெரிவித்துள்ளார். பிரான்சின் நார்மண்டில் இடம்பெற்ற 80வது T10 நிகழ்வில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் சிறிது நேரம் கலந்து கொண்டமைக்கு மன்னிப்பு கோரியமை கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. இதன் பின்னரான கருத்து கணிப்புகளின் பின்னர் கன்சர்வேட்டிவ் பெரும் தோல்வியை சந்திக்கும் எனவும் கூறப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் நேர்காணல் ஒன்றின் போது ரிஷி சுனக்கிடம் பதவி விலகுவது பற்றி யோசித்தீர்களா என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் அவ்வாறான எந்தவித தீர்மானமும் இல்லை என அவர்கள் பதிலளித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், நான் முன்னோக்கி செல்வதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை, மக்களின் வாக்குகளுக்காக நான் போராடுவதை நிறுத்தப் போவதில்லை, நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக போராடுவதையும் நான் நிறுத்தப் போவதில்லை என பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் திருகோணமலையில் ஒரு கைத்தொழில்துறை வலயம் ஒன்றை நிறுவவுள்ளதாக இந்தியா அறிவித்துள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இதனை இன்று இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடனான சந்திப்பின் போது தெரிவித்துள்ளார். இது ஏராளமான இந்திய முதலீட்டாளர்களையும் பிற நாடுகளிலிருந்து முதலீட்டாளர்களையும் ஈர்க்கும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இந்த திட்டத்தை முன்னெடுக்கவும் பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை விஜயத்தை ஏற்பாடு செய்யவும் தாம் விரைவில் இலங்கைக்கு வரவுள்ளதாக அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் புதிய பொருளாதார மாற்ற சட்டம் விவசாயம், சுகாதாரம், கல்வி மற்றும் பொருளாதார நிர்வாகத்தில் அதிகாரங்களை மாகாண சபைகளுக்கு வழங்கும் என்று ஜனாதிபதி விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உண்மை மற்றும் நல்லிணக்க யோசனை அடுத்த ஜூலை மாதத்திற்குள் இலங்கை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். இருவரும் இரண்டு நாட்டு கடத்தொழிலாளர்களின் பிரச்சினைகளுக்கான சுமூக தீர்வு குறித்தும் கலந்துரையாடியுள்ளனர். இந்த நிலையில் இலங்கையில் இந்திய வம்சாவளி தமிழர்கள் வாழும் லைன் அறைகளை கொண்ட பெருந்தோட்டங்கள் வர்த்தமானியின் மூலம் பெருந்தோட்ட கிராமங்களாக அறிவிக்கப்படும் என்றும் உள்நாட்டு அமைச்சகத்தின் கீழ் அவை அபிவிருத்தி செய்யப்படும் என்றும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலில் 120 முதல் 130 ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டிய பதவி பிரமாணம் செய்து கொள்ளும் அதே தினத்திலேயே நாடாளுமன்றம் கலைத்து தேர்தல் அறிவிப்பு விடுக்கப்படும். தேர்தலில் வெற்றியீட்டக்கூடிய பின்னணி தற்பொழுது ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது தமது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை 3ஆக காணப்படுகின்றது. இது அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் 120 முதல் 130 ஆக உயர்வடையும் என்றார். பாதுகாப்புத்துறை சார் உயர் பதவிகளை வகிக்கும் அதிகாரிகளின் பதவிக்காலங்களை நீடிப்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளார். எதிர்வரும் டிசம்பர் மாத இறுதி வரையில் இவ்வாறு பதவிக்காலம் நீடிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதியின் இந்த தீர்மானத்திற்கு அமையவே பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவுக்கு அண்மையில் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்கு முன்னதாக தங்களது பதவிக்காலம் முடிவடையும் முப்படை தளபதிகள் மற்றும் பாதுகாப்புத்துறை பிரதானிகளின் பதவிக்காலம் இவ்வாறு நீடிக்கப்பட உள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடையும் வரையிலான நாட்டில் பாதுகாப்பு திட்டம் அதேவிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கிரிக்கெட் நிர்வாக அதிகாரிகளின் சேவை காலத்தை மேலும் 8 வருடங்கள் நீடிப்பதற்கான விசேட வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் வெளியிட்டுள்ளதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியல்ல குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். 20க்கு 20 உலக கிண்ண போட்டிகள் நடைபெற்று வரும் காலப்பகுதியில் திடீரென இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதேவேளை விளையாட்டுத்துறை அமைச்சரினால் வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானியினூடாக கிரிக்கெட் சபையின் தலைவர் மற்றும் செயலாளர் 8 வருடங்கள் பதவி வகித்து அந்த பதவிகளை விட்டு வெளியேறியதன் பின்னர் மேலும் 16 வருடங்கள் நிறைவேற்று உறுப்பினர்களாக பணியாற்ற முடியும் என கூறப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் எங்களது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் நீக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.